ஊரெலாம் சுற்றிக்கிட்டு சென்னை தாம்பரம் வந்தாச்சுங்க. இங்கே வந்து இந்த வளையல் கடை இருக்கு இல்லையா, நம்ம இதுலலாம் யூடியூப்லாம் ரொம்ப ஃபேமஸான வளையல் கடை இருக்குல்ல தாம்பரத்தில், அவங்க கடைக்கு போகிறேன். அந்த அம்மாவை பார்க்கலாம், ஏதாவது எனக்கு அவங்க போடுவாங்களே ரெட் கலர் க்ரீன் கலர் வளையல், அது வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் எனக்கு அதை வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்டை போகலான்னு கூப்பிட்ருக்கேன். இப்போ போக போகிறேங்க. போய்ட்டு கடை எப்படி இருக்குன்னு நான் எடுப்பேனா தெரியாது. எனக்கு வந்து ட்ராவல் பண்ணதில் கோல்டு ஃபீவர் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஆர்வ கோளாறுல சென்னை இதுக்கப்புறம் வர முடியாது இல்லையா, அதனால் இங்கே வந்திருக்க சான்ஸு, அதனால் போயிட்டு பார்த்து இதை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் போகிறேங்க. வாங்க போகலாம். வலையோசை க வளையல் கடைக்காரம்மாவோட கடைக்கு போகலாம். தாம்பரத்தில் தான் இருக்குது, ஜெயச்சந்திரனுக்கு பேக் சைடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி போகலாம். போயிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். எனக்கும் வாங்கலான்ட்டு இருக்கேன். எனக்கு ஃபீவர் கோல்டு அதெல்லாம் இருக்கு. நான் ட்ராவலில் நிறைய அஃபெக்ட் ஆயிடுச்சு. Japan உக்கு போயிட்டு வந்ததுனால, பெங்களூர் இதெல்லாம் நிறைய ஊருக்கு இடையில போக வேண்டியாயிடுச்சு. ஒரு கல்யாணம் அதெல்லாம் வந்ததுனால அடுத்தடுத்து சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். இனியும் எங்கள் வீட்டுக்கு போகலை, சுற்றிக்கிட்டே இருக்கோம். அதனால் எனக்கு நல்லாவே உடம்பு சரியில்லை. இருந்தாலும் நாளைக்கு ஒரு கல்யாணம், அதுக்காக வேண்டி சரி எனக்கு வளையல்லாம் வாங்கலாம், கண்ணாடி வளையல் வாங்கணும்னு ஆசை. அது வாங்கி வச்சுட்டேன்னா ரெகுலராக கையில் போட்டுக்கலாம்ல. ரெட் கலர் க்ரீன் கலரில் இருக்கும், அவங்க எப்பயுமே போட்டுப்பாங்க. அந்த வளையல் வாங்கணும்னு எனக்கு ஆசை. அதனால் அவங்க கடையிலே போய் வாங்கலாம் அப்படின்னு வாங்க போகிறேன். ஆமாம்,
அம்மா, அதை எடுத்து கொடுத்தா நான் செட் பண்ணிருப்பேன்ல. இது ஓகேவா உங்களுக்கு? இது ரெண்டே கால், அது ரெண்டு
உங்களை எடுத்துக்கிறேன் வீடியோ,
என்னதான் எடுக்கிறீங்களா? நான் தான் தினியும் வந்துட்டு இருக்கிறேன்னு.
பரவாயில்ல.
எடுத்து கொடு. ரேணுகா, யாரா கொஞ்சம் போடும் போது கொஞ்சம் வீடியோவை எடுங்களேன்.
கொஞ்சம் எடுங்கடா.
அவங்களுக்கு ஒரு இது. இருங்க, இரு இரு, அவங்க மேல எடுக்காத.
உங்களையும் சேர்த்தா?
நான் தானே ஒரு வீடியோ ஆசை தான்.
எனக்கு வீடியோ ஆன் பண்ணவா?
ஆ
ஆன் பண்ண, ஆன் பண்ண. இந்தா, ரெண்டு பேரும் சேர்த்த மாதிரி
இருங்க. கிட்ட நின்னுக்கிறீங்களா? ஆ ஆ.
ஐயோ
கேஷ் கேஷ் ஜிபே ஆக மாட்டேங்குது.
பாருங்க, அவங்க கடைக்கு போயிட்டு வந்தேன். வளையல்காரம்மா கடைக்கு போயிட்டு வந்தேன். எனக்கும் வளையல் போட்டு விட்டாங்க. தான் வாங்கியிருக்கேன், சும்மா நினச்சிக்காதீங்க. நான் ஆசைப்பட்டு போய் வாங்க போனேன். இதில் ஒரு ரெண்டு டஜன், இது ஒரு எப்பயும் அவங்க கையில் போட்டிருப்பாங்கல்ல அந்த வளையல், இதுதான் வாங்கணும்னு போய் போனேன். அப்புறம் சரி போயிட்டோம். அப்புறம் மறுபடியும் தேட வேண்டாம்ல, வளையல் வாங்கி வச்சுட்டோம்னான்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். இந்த மாதிரி வளையல் வாங்கினேங்க. நைன் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு செட்டு வாங்கியிருக்கேன். ஆறு டஜன் வாங்கியிருக்கேன். நைன் ஹண்ட்ரட் நூற்றம்பது ரூபா வரும்னு நினைக்கிறேன். இரநூறுபா இது டஜன் இரநூறுபா நான் நினைக்கிறேன். டஜன் இரநூறுவாயா நூற்றம்பது வருமானு தெரியல. நூற்றி எழுபத்தஞ்சி போட்டு கொடுத்தாங்களான்னு தெரியல. மொத்தமாக எனக்கு நைன் ஹண்ட்ரட் தான் ஆச்சு.
நேரில் பார்க்கும்போது ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ரெண்டாவது பாருங்கள், இந்த மாதிரி வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அஞ்சு டஜன் வாங்கியிருக்கேங்க. அஞ்சு டஜன் நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. பாருங்க, நல்லா இருக்கா? சரி, அவங்க பார்த்துட்டே இருக்கோம் ஆன்லைன்லேயே, நேர்லேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேங்க. நல்லா தான் இருக்குது. பத்திரமா ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நாளைக்கு ஒரு கல்யாணம், அதுக்காக வேண்டி போடுறதுக்கு தான் போனேன். நான் காமனாக வாங்கியிருக்கேன். நான் சாரீக்கு மேட்சிங்காக வாங்கலை. ஏன்னா சாரீ எப்போயாவது தான் கட்டுறோம், அதனால எப்போ எந்த சாரீ எடுப்போம் எந்த சாரீ கட்டுவோம்னு தெரியல. இதெல்லாம் காமன், நம்ம க்ரீன் இது ஏதாவது ஒரு வரலட்சுமி நோம்பு அந்த மாதிரி முக்கியமான நாள்களுக்கு போட்டுக்கலாம். இது ரெகுலராக அதை போட்டுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி வாங்கியிருக்கேங்க. இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன், ரொம்ப கம்மி தான், நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. பார்த்தீங்களா? என்ன அவங்களுக்கு கொஞ்சம் கடையில் எடுத்து கொடுக்குறக்கு ஆள் பத்தாத மாதிரி தெரியுது. ஏன்னா பிள்ளைங்க எடுத்து தரதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுற மாதிரி இருக்குது. எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஆள் இல்லாமல் அவங்க கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ கஸ்டமர்ஸ் அவங்கள பார்த்து நம்ம போகும்போது இலகுவாக எடுத்து கொடுக்குற கால் இருந்தால் வசதியாக இருக்கும். அதுதான் எனக்கு ஒரு குறையாக இருந்துச்சு. அந்த அம்மாட்ட சொல்லியிருக்கலாம், நிறையாவே கூட்டமாக அது நம்ம அவங்க டென்ஷனாக இருக்கும்போது நம்ம இதை பற்றி பேச வேண்டான்ட்டு நான் வந்துட்டேன். பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? வளையல் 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 வளையல். யாருக்கெல்லாம் கண்ணாடி வளையல் யாருக்கெல்லாம் கண்ணாடி வளையல் போடுறது பிடிக்கும்னு சொல்லுங்களேன். எனக்கு சின்ன வயசில் ரொம்ப பிடிக்குங்க. நான் ஒரு ப்ளஸ் டூ எல்லாம் படிக்கும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் படிக்கும்போது நானும் என் ஃப்ரெண்டு அபிராமி பக்கத்தில் முன்னாடி ஸ்கூலுக்கு முன்னாடியே வந்து கடை இருக்கும், போய் நாங்கள் இந்த மாதிரி வாங்கி போடுவோம். வீட்டில் அம்மா காசுலாம் கொடுப்பாங்க இல்லையா, அப்பா காசு கொடுப்பாங்கல்ல, போய் இந்த மாதிரி வளையல் வாங்கி போடுவோம். அப்போல்லாம் ஒரு டசன் இருபது ரூபா முப்பது ரூபா அப்படி தான் இருக்கும். அப்போ அதுவே அதெல்லாம் பெரிய பணம். நானும் அவ்வளோ போய் இஷ்டத்துக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி போடுவோம். எனக்கு அந்த ஞாபகம் வந்தது, இந்த மாதிரிலாம் போட்ட ஞாபகம். அதுக்கப்புறம் இடையில இதை விட்டுட்டேன் வளையல் போடுறது. இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் வளையல் போடுறது. ஆனால் எனக்கு இந்த மாதிரி போடுறத விட கொஞ்சம் கண்ணாடி வளையலே டிசைன் டிசைனாக போடுவேன், கொஞ்சம் வேறு வேறு பேட்டர்ன்ஸில் போடுவேன். ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு வளையல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குங்க. வளையல் போடுங்க, வளையல் போட வேண்டிய வயசில் வளையல் போடணுங்க. எத்தனை வயசானாலுமே வளையல் போடலாம். வளையல் போடுறதுக்கு ஒரு வயசு கிடையாது. பாருங்க வளையல் எப்படி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? நன்றி, வணக்கம். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கா? வணக்கம்.